Welcome to flavourful time. இன்றைக்கி ஃப்ளேவர்ஃபுல் டைமில் கார்த்திகை தீபம் அன்னைக்கு செய்யக்கூடிய ஒரு பொரி உருண்டை தாங்க செய்ய போகிறோம். இது வந்து நெல் பொரியில் செய்கிற உருண்டை உருண்டைங்க. இதை எப்படி செய்யலான்ட்டு இந்த வீடியோ ஃபுல்லாக பாருங்கள், ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அதான் நீங்கள் கரெக்டாக உங்களால் செய்ய முடியும். இப்போ அதுக்கு நான் பொரி எடுத்துக்கிட்டேன், நெல் பொரிங்க. கால் கப்பு பொட்டுக்கடலை, அரை கப்புலேருந்து முக்கால் கப்பு அளவுக்கு தேங்காய் சில்லு சின்ன சின்னதாக கட் பண்ணி எடுத்திருக்கேன். ஒன்றரை கப்பு வெல்லம், சுக்கு, ஏலக்காய் தூள் ஒவ்வொரு டீஸ்பூன் எடுத்து வச்சுருக்கேன். நாலு கப்பு பொரி எடுத்துக்க போகிறேங்க. அதுக்கு ஒன்றரை கப்பு வெல்லம் போடுங்க. ரெண்டு கப்பு கூட போடலாங்க, ஆனால் ஒன்றரை கப்பே கரெக்டாக இருக்குங்க. இந்த பொரிக்கு நாலுக்கு ஒன்றையாக போடுங்க. பொரி வந்து நல்லா மொறு மொறுன்னு நல்லா இருக்கணுங்க. பாருங்கள், கையால் எப்படி நசுக்கி பாருங்கள். இப்படி அப்படியே மாவாக இப்படி போகணுங்க. இப்படி தான் இருக்கணும். இப்படி இல்லைனாக்கா நீங்கள் வெறும் கடாயில் போட்டு லேசாக வறுத்து எடுத்து வச்சுக்கோங்க. இப்போது வெல்லம் கரைச்சிக்கலாங்க. ஒரு கப்பு போட்டுவிட்டு இந்த வெல்லமும் ஒரு அரை கப்பு இருக்குது, அதையும் போட்டு ஒரு அரை கப்பு தண்ணி விட்டு கரைச்சிக்க போகிறோம். நாலு கப்பு பொரி எடுத்துக்கோங்க. நீங்கள் இன்னொரு பொரி இருக்குது பாருங்கள், அந்த பொரிக்கு நீங்கள் மூணு கப்புக்கு ஒரு கப்பு எடுத்துக்கலாம். இதுக்கு நாலுக்கு ரெண்டாக எடுக்கணும், இல்லைனாக்கா ஒன்றையாக எடுக்கணுங்க. இப்போ பொரி நாலு கப்பு எடுத்துக்கிறேன். எந்த கப்பில் நான் வெல்லம் அளந்துக்கிட்டேனோ அதே கப்லேயே தான் நான் பொரியவும் எடுத்துக்கிறேன். சில பேர் ரெண்டு கப்பும் போடுவாங்க, ஒன்றையே கரெக்டாக இருக்குங்க. ஒன்றரை கப்பு வெல்லமே கரெக்டாக இருக்குது. அதனால் நாலுக்கு ஒன்றையாகவே நீங்கள் ரேஷியோலேயே எடுத்துக்கோங்க. இதை ஒரு தட்டை வச்சு மூடி வச்சுக்கோங்க, இல்லைன்னா நமத்து போயிடும். ஒரு சின்ன கடாயில் ஒரு ரெண்டு டீஸ்பூனுக்கு நெய் விட்டு இந்த நெய்யிலேயே தேங்காவை வறுத்துக்கலாம். கொஞ்சம் கலர் நல்லா ப்ரௌன் கலராக மாறட்டுங்க. கொஞ்சம் கலர் சேஞ்ச் ஆன பிறகு கால் கப்புக்கு பொட்டுக்கடலை எடுத்து வச்சுருக்கோம் பாருங்கள், அதையும் சேர்த்துக்கலாம். பாருங்கள், இந்த அளவுக்கு கலர் மாறின பிறகு பொட்டுக்கடலை போட்டுக்கோங்க. பொட்டுக்கடலை ஏற்கனவே நல்லா பொறு பொறுன்னு தாங்க இருக்கும், அதனால தான் கடைசியாக போட்டுக்கிட்டேன். இதை எடுத்து ஓரமாக வச்சுக்கலாம். இப்போ வெல்லம் வந்து கரைச்சி எடுத்துக்க போகிறோம். ஒன்றரை கப்பு வெல்லம் எடுத்ததுக்கு ஒரு அரை கப்பு அளவுக்கு தண்ணி ஊற்றி இது நல்லா கரைச்சிக்கலாம்.
நல்லா கரைஞ்ச பிறகு தாங்க இதை வடிகட்டிக்கணும். இல்லைனாக்கா கீழே மண் கல் ஏதாவது இருக்கும். சுத்தமாக இருந்தால் நீங்கள் அப்படியே கரைச்சதுமே தண்ணி ஊற்றி கடாயில் கரைச்சிக்கலாம். இதில் கல் மண் இருக்குங்கிறதுக்காக நான் இந்த மாதிரி கரைச்சி வடிகட்டி எடுத்துக்கிறேன். எந்த கடாயில் நம்ம செய்ய போகிறோமோ அந்த கடாயிலேயே வடிகட்டி எடுத்துக்கோங்க. இது பாகு பதம் வரணுங்க. உங்களுக்கு அதிரசத்துக்கு வந்து தக்காளி பதம் வருங்க. தக்காளி பதத்துக்கு அடுத்த ஸ்டேஜில் அப்படியே மிட்டாய் மாதிரி வருங்க. அந்த ஸ்டேஜ் வரைக்கும் உங்களுக்கு இந்த பாகு வர்றதுக்கு வெயிட் பண்ணணும். இப்போ ஃபஸ்ட்டு நான் அது ஊற்றி செக் பண்ணி பார்க்குறேன். அந்த கிண்ணத்துலேயே ஒட்டுது பாருங்கள். இப்படி இருக்கக்கூடாது. இன்னும் கொஞ்சம் நேரம் விட்டு திரும்பவும் நம்ம செக் பண்ணலாம். இப்போ ஒரு ரெண்டு நிமிஷம் கழித்து திரும்பவும் செக் பண்ணி பார்க்குறேன். இப்போ தக்காளி பதத்துக்கு வந்திருக்கேங்க. இது அதிரசம் செய்கிறதுக்கு கரெக்டாக இருக்கும். அந்த அளவுக்கு வருது. இன்னும் ஒரு ஒரு நிமிஷம் விட்டு எடுத்தால் கரெக்டாக இருக்கும். நீங்கள் சிம்லேயே வச்சுக்கோங்க, ஹை ஃப்ளேமில் வைக்காமல். திரும்ப தேர்ட் டைம் நான் செக் பண்ணுறேன். இப்போ பாருங்கள், நல்லா ஸ்டிக்கியாக கிண்ணத்துலேயே ஒட்டிக்கிட்டு ஜவு மிட்டாய் மாதிரி வராமல் இருக்குது பாருங்கள். இந்த டைமில் தான் நீங்கள் பொரிய போட ஆரம்பிக்கணும். அவ்வளோதாங்க. ஃபஸ்ட்டு சுக்கு ஏலக்காய் தூளை இதில் போட்டுடலாம். போட்டுட்டு இதிலேயே பொட்டுக்கல்லையும் தேங்காயும் வறுத்து வச்சுருக்கோம் இல்லைங்க, அதையும் சேர்த்துக்கோங்க. ஒரு கிளறி கிளறி விட்டுட்டு எடுத்து வச்சுருந்த பொரியை கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு கிண்டி விட்டுடுங்க. அடுப்பை நல்லா சிம்மில் விட் வச்சுருங்க. போட்டுட்டு எல்லா பொரியும் டக்குன்னு போட்டுட்டு நல்லா கிளறி விட்டுடுங்க. சூடோடு இருக்கும்போது தான் நல்லா உங்களுக்கு கிளறதுக்கு ஈஸியாக இருக்கும். கடாய் சின்ன கடாய்ங்கிறதுனால கொஞ்சம் கஷ்டமாக இருக்குது. நீங்கள் தாராளமாக பெரிய கடாயாக வச்சுக்கோங்க. சிம்லேயே இருக்கும்போது கிண்ணாதான் எல்லா இடத்துலையும் படுற மாதிரி நல்லா கிளறி எடுத்து வச்சுக்கலாம். இப்போ கீழே இறக்கி வச்சுக்கிட்டு நான் பொரி உருண்டை பிடிக்க போகிறேன். இப்போ கையில் நெய் தடவிக்கோங்க. தடவிட்டு நீங்கள் பிடிக்க ஆரம்பிச்சிருங்க. சூடாக இருக்கும்போதே பிடிக்க ஆரம்பிச்சிருங்க. சூடாக தாங்க இருக்கும்.
என் கைக்கு நல்லா சூடாகவே இருக்குது. அதனால் டக்கு டக்குன்னு பிடிக்க ஆரம்பிச்சிருங்க. ஓரளவுக்கு இப்படி பிடிச்சிட்டு அப்புறம் நல்லா ஷேப்பாக பிடிங்க. நல்லா சூடாகவே இருக்குங்க. கை நல்லா தாங்குறவங்க டக்கு டக்குன்னு பிடிச்சிருவாங்க. எனக்கு ஓரளவுக்கு பிடிக்க முடிஞ்சது. டக்கு டக்குன்னு வேகமாகவே பிடிக்க ஆரம்பிக்கிறாங்க. இல்லைனாக்கா பாகம் உங்களுக்கு இதாக ஆரம்பிச்சிரும். அப்புறம் பிடிக்கிறது கஷ்டமாயிடும். பாருங்கள், நல்லா சூடாக இருக்குது. எனக்கு கை கூட வைக்க முடியல, அந்த அளவுக்கு சூடாக இருக்குங்க. ரெண்டு ரெண்டு கையும் வச்சு ஓரளவுக்கு நீங்கள் பிடிக்கும்போது கை சூடு தாங்க முடியும். கையில் நல்லா எண்ணெயை தடவிக்கோங்க, நெய்யை தடவிக்கோங்க. சில பேர் மாவு கூட அரிசி மாவை தொட்டுட்டு கூட பிடிப்பாங்க. ஆனால் மேலே வெள்ளையாக இருக்கும். உங்களுக்கு எப்படி வேணுமோ அப்படி நீங்கள் பிடிச்சிக்கலாம். அது சூட்டோடு பிடிச்சாதாங்க பிடிக்க முடியும். நம்ம சௌரியமாக பிடிக்கணுன்னாக்கா பிடிக்கிறது கஷ்டமாயிடும். அவ்வளோதாங்க. டக்கு டக்குன்னு ஓரளவுக்கு நான் முக்கால்வாசி அளவுக்கு பிடிச்சிட்டேங்க. அப்புறமா எனக்கு கையை பொறுக்க முடியல, பிடிக்க முடியல. அதனால் சரி பரவாயில்லன்ட்டு அப்படியே விட்டுட்டேன். இதில் உங்களுக்கு எள் வேணும்னாலும் சேர்த்துக்கலாம். நிறைய பேர் எள் சேர்ப்பாங்க, அதுவும் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். நான் போன வாட்டி எள் போட்டு செஞ்சேன். இந்த வாட்டி பொட்டுக்கல்லையும் தேங்காயும் இப்படி போட்டு செஞ்சுருக்கேன். நீங்களும் கண்டிப்பாக இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். ஈஸியாக இருக்கும், ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். தேங்காய் சில்லு சில்லாக இப்படி போட்டு போடும்போது கடிக்கும்போது ரொம்ப நல்லா டேஸ்டியாக இருக்குங்க. அதனால் கண்டிப்பாக நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். பார்த்துட்டு எனக்கு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் ஃப்ளேவர்ஃபுல் டைமை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இன்னொரு புது வீடியோவில் சந்திக்கலாம். Thank you.